வானம் பொற்கதிரால் பிரகாசிக்க, கோவிலின் கோபுரங்கள் மணி ஒளியாய் முழங்க, அருணோதயம் புனிதம் தர, வானவில் போல மேகங்கள் விரிய, புனித கங்கை பாபநாசம் என்ன தீர்த்தங்கள் அனந்த பக்தர்களின் இதயத்தில் ஒளி பொழிகின்றன. முனிவர்கள் நவ மாலையோடு நமஸ்காரம் செய்து, தேவர்கள் தங்கள் துதிபாட, பக்தர்கள் கரம் கூப்பி கோவிந்தா கோவிந்தா என முழங்க சுவாமி எழுந்தருளுகின்றார். வெங்கடேசனே, உன் திருவடிகள் எங்களை ஆசீர்வதிக்க, எங்கள் மனம் சாந்தியாய் நிரம்ப, எங்கள் வாழ்க்கை தர்மம் வழியில் செழிக்க உன்னை எழுப்பி பாடுகின்றோம். இது எங்கள் பக்தி சுப்ரபாதம்.